என் தந்தைக்கு எதிராக என் தந்தையை முன்னிறுத்தி நீங்க எனக்கு என்ன செய்திருக்கிறீர்கள் எங்களை எப்படி வளர்த்திருக்கிறீர்கள் உங்களுக்கெல்லாம் என்ன செய்ய வேண்டும் என்று அவர்களை ஒதுக்கிவிட்டிருக்கிற பொழுது என் மகனை நான் இப்படி துடித்து துடித்து வளர்த்தேனே இவனுக்காக என் ஆசா பாசங்களை எல்லாம் நான் தியாகம் செய்தேனே இப்படி சிரமப்பட்டேனே என்று சொல்லி அந்த தந்தை குமுறுகிற குமுறல் அன்புக்குரிய சகோதரர்களே அல்லாஹுடைய பார்வையில் இருந்து மறைந்து போகும் என்று நினைக்கிறோமா அல்லாஹுடைய பார்வையில் இருந்து மறைந்து போகும் என்று நினைக்கிறோமா நிச்சயமாக தந்தை என்று சொல்லுகிற அந்த ஸ்தானம் இருக்கிறதே இங்கு வந்திருக்கிற நிறைய தந்தையர்கள் அன்புக்குரியவர்களே எல்லோரும் பிள்ளைகளை பெற்றவர்கள் அந்த பிள்ளைகள் பிறந்த நாளில் இருந்து அல்லது திருமணம் முடித்த காலத்தில் இருந்து பிள்ளைகள் கருத்தரித்த காலத்தில் இருந்து என் கற்பனை என் வாழ்க்கை என் வாழ்க்கையினுடைய சுமை இந்த ஓட்டம் இந்த பயணம் எல்லாம் எதற்காக அன்புக்குரியவர்களே எதற்காக எத்தனையை நானும் நீங்களும் தியாகம் செய்திருக்கிறோம் எத்தனை சந்தோஷங்களை தியாகம் செய்திருக்கிறோம் எத்தனை உணர்வுகளை விட்டுக் கொடுத்திருக்கிறோம் இதைவிட கடினமான ஒரு காலத்தில் தானே இதைவிட கடினமான ஒரு சூழலில் தானே என்னையும் உங்களையும் என்னுடையதும் உங்களுடையதும் தந்தை வளர்த்திருப்பார் என்னையும் உங்களையும் என்னுடையதும் உங்களுடைய தந்தை பராமரித்திருப்பார் அவர் பட்ட கஷ்டங்கள் அவர் பட்ட வேதனைகள் தானே இன்று நானும் நீங்களும் மனிதனாக இருப்பதற்கு ஒருவனாக நிமிர்ந்து நிற்பதற்கு காரணமாக அமைந்திருக்கிறது மறந்துவிட்டோமா சகோதரர்களே அல்லா சொல்லுகிறான் பெற்றோர்களுக்கு நாங்கள் உபகாரம் செய்யுமாறு நாங்கள் மனிதனுக்கு வசியத்தை செய்திருக்கிறோம் மேல் பலகீனமாக சுமந்தால் அவனுடைய பால் குடை மாற்றுவதற்கு இரண்டு ஆண்டுகள் நீங்கள் என்று சொன்ன அல்லாஹ் அனிஷ்குர்லி வலிவாலி தெய் உன்னுடைய தாய்க்கு மட்டும் நீ நன்றி செலுத்து என்று சொல்லவில்லை தாயை பற்றி பேசிய அல்லாஹ் அந்த வசனத்தின் தொடரிலே உன்னுடைய தந்தைக்கும் நீ தாய்க்கும் தந்தைக்கும் சேர்த்து நன்றியுள்ளவனாக இருந்து கொள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான் அன்புக்குரியவர்களே ஒரு தாய் ஒரு பிள்ளையை கருவில் சுமக்கிறாள் தாயினுடைய கண்ணியம் தனித்துவமானது சகோதரர்களே அவள் கருவில் சுமக்கிறாள் அதற்காக சிரமப்படுகிறாள் பிரசவத்தின் வேதனையை துடிதுடித்து அனுபவிக்கிறாள் ஆனால் இங்கிருக்கிற ஒவ்வொரு தந்தைக்கும் தெரியும் ஒவ்வொரு தந்தைக்கும் தெரியும் ஒரு இரக்கம் உள்ள ஈமானிய உணர்வு ஒவ்வொரு தந்தைக்கும் தெரியும் பிள்ளை கருத்தரித்த நாளில் இருந்து அந்த பிள்ளையை பற்றிய கற்பனையும் கனவும் உங்களுடைய மூளையில் எப்படி அந்த பிள்ளையை சுமந்து கொண்டிருக்கிறோம் எங்களுடைய நெஞ்சத்தில் அந்த பிள்ளையை எப்படி சுமந்து கொண்டிருக்கிறோம் எங்களுடைய முதுகுகளில் அந்த பிள்ளையை சுமந்து கொண்டு நடக்கிற அந்த பாசம் அந்த அன்பு அந்த உணர்வு அன்புக்குரியவர்களே வாழ்க்கையில் மாறி விடுமா வாழ்க்கையில் மாறிவிடுமா இரண்டு ஆண்டுகள் மூன்று ஆண்டுகள் பத்து ஆண்டுகள் வெளிநாடுகளிலே இருந்து கஷ்டப்படுகிறோம் எதற்காக நாங்கள் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதற்காகவா நிறைய பெற்றோர்கள் பிள்ளைகளை இழந்து பிள்ளைகளை உறவு பிரிந்து வெளிநாடுகளிலே வாழ்கிறார்களே அந்த துயரம் எதற்காக அன்புக்குரியவர்களே வெளிநாடுகளிலே வாழுகிற ஒவ்வொரு பெற்றோருடைய நிலைமையையும் எடுத்து பார்த்தால் ஒரு நேரம் சாப்பிட்டால் மறுநேரம் சாப்பிடுவதில்லை நோயை பார்ப்பதில்லை எந்த கஷ்டங்களையும் அவர்கள் உணர்ந்து கொள்வதில்லை என் பிள்ளை படிக்க வேண்டும் என் மகள் வாழ வேண்டும் என் மகனை வாழ வைக்க வேண்டும் என் மனைவியை சந்தோஷப்படுத்த வேண்டும் இந்த உணர்வோடு வாழுகிற இந்த கஷ்டத்தோடு வாழ்க்கையை அனுபவித்து ஒரு முதுமை நிலையை அடைந்து தள்ளாடுகிற நிலைக்கு வருகிற பொழுது அன்புக்குரியவர்களே என் தந்தையை கைபிடித்து கூட்டி போவதற்கும் அவர் படுத்த படுக்கையாகிவிட்டால் தூக்கி அவருடைய அசுத்தங்களை சுத்தம் செய்வதற்கும் இரக்கமில்லாத உணர்வில்லாத பிள்ளைகளாக நாம் வளர்கிறோம் இந்த உணர்வோடு இருந்து கொண்டு எப்படி சகோதரர்களே நாம் அல்லாஹுடைய எதிர்பார்க்க முடியும் நடுவாசல் நிறைய பேர் உடைத்து தொலைத்து தூக்கி வீசி விட்டிருக்கிறோம் தெரியுமா நிறைய பேர் தந்தைக்கு முன்னால் தந்தைக்கு முன்னால் எதிர்த்து நிற்கிறோம் தந்தையை தூசண வார்த்தைகள் பேசுகிறோம் கை நீட்டி அடிக்கிறோம் நிலையத்திலே வழக்கு வைக்கிறோம் தந்தைக்காக தந்தைக்கு எதிராக வாதாடுகிறோம் ஈமான் அல்லாஹுடைய சிந்தனை அறவே இல்லாத ஒரு மனிதனால் மட்டும்தான் அன்புக்குரியவர்களே இந்த உணர்வோடு இருக்க முடியும் தந்தையை விட்டவர்கள்தான் அந்த தந்தைக்கு நிறையவே செய்திருக்க வேண்டுமே என்ற இயக்கத்தோடு வாழுகிற பல சகோதரர்கள் இருக்கிறார்கள் உறவுகளே